ஹாய் உறவுகளே, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னா எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேங்க. எங்க அண்ணனுடைய பையனுக்கு பர்த்டே. ஸோ அதனால நான் வந்தேன் இங்க. கேக்கை கட் பண்றதுக்கு முன்னாடி காட்டணும்னு நினைச்சேன், கொஞ்சம் டிலேவா காட்டியிருப்பேன், கோச்சிக்காதீங்க. அப்புறம் வந்து வெளியில பயங்கர சத்தமா இருக்கு, வீடியோஸ்ல சில சில சவுண்ட் எல்லாம் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன். என் கையில பாருங்க ரெண்டு பீஸ் இருக்கு. ஆக்சுவலா உண்மை என்னன்னா நான் கட் பண்றதுக்கு முன்னாடி காட்டியிருக்கணும், கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம் பசங்க கூட, அதனால எனக்கு கட் பண்ணதை காட்ட முடியல, கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஆனா என்ன விஷயம்ன்றதை டக்குன்னு சொல்லுவோம். இன்னைக்கு எங்க அண்ணனோட பையனுக்கு பர்த்டேங்க, அதுக்காக வந்த கடைசியில கேக்கை வெட்டும் போது எடுக்கலான்னு பார்த்தா ஃபைனலா வெட்டி என் கையில பீஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. வாங்க வெளியில என்னென்ன சவுண்ட் இருக்குன்றத சைலண்டா எடுத்துருவோம் வீடியோவை. அப்படியே எடுத்துக்கோ மேம், வெளில வரலாம்.
தர நவுறா.
இங்க பாருங்க, பயங்கர பரவ பயங்கரமா பரபரப்பா இருக்கு வீடு ஃபுல்லா.
அந்த பிளாக் கலர் டப்பா எடுத்தாடா? வாங்க கேக் சாப்பிடலாம்.
இங்க பாருங்க, இருங்க, வெட்ட முன்னாடி காட்ட வேண்டிய கேக்க இருங்க, அப்புறமா இங்க பாருங்க, வெட்டுறதுக்கு முன்னாடி காட்ட வேண்டிய கேக்கை வெட்டி எப்படி வச்சு காட்டுற பாருங்க. எனிவே பரவாயில்ல, எப்படியாச்சும் காட்ட முடிஞ்சது. எங்க அண்ணி வந்து எல்லாருக்கும் ஷேரிங் கொடுத்துட்டு இருக்காங்க, ஏன்னா பொறுப்பான வேலைல அண்ணி.
எனக்கு கூட தர மாட்டீங்க,
எனக்கு வரணும்.
அதனால இங்க பாருங்க, எங்க வீட்டு குட்டியை பாருங்க, எங்க வீட்டு குட்டி ஆவலா இருக்கான்.
ஷேரிங் மட்டும் பண்ண சொல்றீங்க.
ஆல்ரெடி சாப்பிட்டாரு, நாலு பீஸ் சாப்பிட்டுட்டாரு, இருந்தாலும் ஆவலா இருக்காரு.
தர முடியாதுடா. போடு. கருப்பு கருப்பு கருப்பு.
பீசஸ் எல்லாம் வந்து மிஸ் ஆகக்கூடாது, அதனால எது மிஸ் ஆனாலும் பீஸ் மிஸ் ஆகக்கூடாது.
ஆமா,
எனக்கு வண்டி வெளியே இருக்கும்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்
இது யாருக்கு?
உங்க அம்மா நாலு பேரை
அப்பாக்கு தானே?
ஒரு நிமிஷம் இருங்க,
இது அப்பாக்கு
வச்சாங்கம்மா.
பிடிங்க.
யாருமே இருக்கும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இட்லி எடுத்துட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு.
சின்ன நாத்தனார் பெரிய நாத்தனார்லாம் வந்திருக்காங்க, அதனால இட்லி.
இங்க பாருங்கங்க, பர்த்டேன்னு சொல்லி கூ பர்த்டே பாய் இதோ பாருங்க, சுத்தி இங்க பாருங்க, கேக் வெட்டமோனா எடுக்க முடியல, எனிவே இப்ப எடுத்தாச்சு. பாருங்க, பர்த்டேக்கு கூப்பிட்டுட்டு
பர்த்டே பாய்க்கு நாய் கடிச்சிச்சு, நான்வெஜ் செய்யக்கூடாது, எல்லாரும் விரதம்,
அண்ணனுக்கு நாய் கடிச்சிருச்சுப்பா, அந்த மாதிரி கடிச்சிருச்சான் பாருங்க.
ஒரு மாசம் விரதம்.
அதனால எங்களை கூப்பிட்டு வெறும் இட்லி, சோத்துல சாம்பார்ன்ற மாதிரி இட்லி போடுறதுக்காக எங்களை கூப்பிட்டுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை. சரி விடுங்க, பரவாயில்ல. ஏதோ எங்க அண்ணி வேர்த்து ஒழுக ஒழுக இவ்வளவு கஷ்டப்பட்டு இட்லி ஊத்திருக்காங்க. அதனால சோ நம்ம வந்து ஆமா எதுவுமே சொல்லக்கூடாது.
எதுவும் சொல்லாம சாப்பிட்டு போயிடுவோம்.
இருங்க அண்ணி, அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கருப்பு பானையை ஒரு வீடியோ எடுத்துடுறேன், அப்படியே காட்டுங்க. இங்க பாருங்க, இது என்ன கருப்பா இருக்குன்னா, இருங்க நான் எடுக்க பத்திரமா. ஓ ரைஸ், இங்க பாருங்க, என்ன சட்டில இல்ல ரைஸ் தான். சம்டைம் அப்பப்போ வந்து எங்க வீட்டுல அடுப்புலாம் பத்த வைப்பாங்க, அதனால அது இருக்கு. மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. அது என்ன நீ ஏதோ கடாயில கொட்டி வச்சிருக்கீங்கன்னா அது இது. இங்க பாருங்க, எங்க அண்ணி வந்து இந்த மாதிரி சட்னி ஒரு நாள் கண்டிப்பா இதையும் நான் வீடியோல போட ட்ரை பண்ணி. என்னென்ன போட்டீங்க அண்ணி இதுல?
என்ன கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளவுதான்.
பச்சை மிளகா. வா வா, புதுசு இது.
தக்காளி எல்லாம்.
நான் நிஜமா ட்ரை பண்ணதே இல்லை, புதுசா இருக்கு. ஒரு நாள் இதையும் வீடியோவா போட்டுருவோம். இந்த சட்னியை ட்ரை பண்ணுங்க. எண்ணெய் ஊத்திருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்கி ஆற வச்சிருக்காங்க. நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அம்மா கமன் சட்னி எங்க அண்ணி சூப்பரா அரைச்சிட்டாங்க. வெறும் வெங்காய சட்னிங்க, செம்ம டேஸ்டா. நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் பார்த்தேன், இன்னும் சாப்பிடல. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய இட்லி பாத்திரம். நிறைய பேர் வந்திருக்கோம்ல, ஸோ எல்லாருக்கும் சேர்த்து செகண்ட் டைம் ஒன் டைம் வச்சு எடுத்துட்டாங்க, ரெண்டாம் வாட்டி வச்சிருக்காங்க. எனக்கு நாக்கு ஊறுதுங்க. யாருக்கெல்லாம் இந்த இட்லி சட்னி பிடிக்கும் மறக்காம சொல்லுங்க. சாப்பிடும்போது சொல்றேன். பார்த்தா ஸ்நாக்ஸை வச்சுட்டு அப்புறம் எடுக்கணுமா? வாங்க இந்த ஃப்ரிட்ஜில் என்னதான் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம காட்டும் போது தான் வந்து எங்க அண்ணியை தான் வைக்க ட்ரை பண்றேன். அட கடவுளே, இப்படி ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்துருக்கீங்களா? என்ன இது, எம்டியா காலி பண்ணி வச்சிருக்கீங்க, ஒண்ணு கூட இல்லை. இங்க பாருங்க, ஃபில் பண்றாங்க பாருங்க, எவ்வளவு வேக வேகமா ஃபில்லிங் நடக்குது பாருங்க. என்ன அண்ணி இதெல்லாம்? ஒரே ஒரு மாம்பழம், அதுவும் மாங்காய் மாம்பழம் மாற போகுது. இது என்னது? காஞ்சி போன கொத்தமல்லி கருவேப்பிலை. இது என்ன? ஒரே ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு எலுமிச்சை பழம். யார் மண்டையில தேய்க்கிறதுக்குன்னு தெரியல. இது என்னது? இது எவ்வளவு கொத்தமல்லி புதினா. மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் இதெல்லாம் ஸ்நாக்ஸுங்க. இங்க பாருங்க, சாக்லேட், அதை இப்பதான் ஃபில் பண்ணாங்க. என்னது இதெல்லாம்?
மோர்,
வாட்டர் பாட்டில் கிட்ட வந்து கார சட்னிங்க, இட்லி, ரைஸு, இது கீரை, இது என்னமோ ஒண்ணு இருக்கே, என்ன லட்சுமி இது?
கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு. அது தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ ஃபேமிலி பெருசா இருக்கா, தட்டு. நாங்க சாப்பிட போறோம், வாங்க சாப்பிடலாம். ஓகே, இங்க பாருங்க, எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு எங்க அண்ணி லாஸ்டா வந்து சாப்பிடுறாங்க. மிச்சம் மீதி தான், கொஞ்சோண்டு இட்லி கொஞ்சோண்டு சட்னி. இங்க பாருங்க, அந்த அளவுதான் மீதி கிடைச்சிது. அதனால தனியா உட்காந்து சாப்பிடுறாங்க. குட்டீஸ் எல்லாம் ஒரு வழியா வந்து சாப்பிட்டு செட்டில் ஆயிட்டாங்க எல்லாருமே. ஸோ நானும் சாப்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போறோம். ஸோ அதனால நாங்க எல்லாருமே அப்படியே மொத்தமா செட்டில் ஆயிட்டோம். இங்க பாருங்க,
ஹாய்.
அவ்வளவுதான். பாய் பாய் சொல்றேங்க எல்லாருமே.
பாய். பாய்.
ஃபைனலா வீட்டுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, வரவேற்பு பலத்த அம்மாக்கள். இங்க பாருங்க, என்ன welcome பண்றாங்க. சரி சரி சரி, ஸ்மெல் பாக்குறாங்க. அங்க இருந்த ஒரு குட்டியோட ஸ்மெல் பார்த்துட்டு பாருங்க. எங்க வீட்டு கிச்சன் எல்லாம் அமோகமா தெரியும். வேண்டாங்களா கொஞ்சம் இருடி, பேச வர மாட்டான். வீடியோ எடுத்து ஒரு நிமிஷம் இருங்கடி, ஒரு நிமிஷம் இருங்க. சரி சரிங்க, இவங்க கிட்ட முடியாது. வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பை பாய், டாடா. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம்.